ఓ నాదిందు కలాది నమో నమ వేద మహేంద్రస్వరూపా నమో నమ ஞான பழ்டித சுவாமி நமோ நம வெக்குக் கோடி ஏ விந்து கலாதி நமோ நம வேத மந்த சொரூபா நாமோ நம ஞான பண்டித சுவாமி நமோ நம வெகே கோடி நாம சம்பு குமாரா நாமோ நம நாம சம்பு குமார நமோ நம மோக அங்கரி பால நமோ நம நாக வந்த மயூரா நமோ நம பர சூர ஆ சே தண்டோத நமோ நம குணி பாத நமோ நம தீர்ப்பிரமீரா நமோ நம கிரி ரஜ மங்களு ஜோதி நமோ நம தூய அம்பல வீணமோ நம தேவ குஞ்சரி பாகனமோ நம அருள் தாராய் இதலும் பல போலால பூஜையும் ஓதலும் தார நீதியும் ஈரம் குரு சிபாத சேவையும் மர ஏதலம் தா போக காவேரியால் புலை சோழ மன்னல பீதே மனோகல

மை சேத கொண்டவரோடு முன்னாடி நில் ஆடல்வெம்பரி மீதேவி கையிலே ஏ ஆதி பாடிய சேலர் கொங்கு வைகாவோ நன்னாடதில் ஆவி நன்புடி பாழ்வான தேவர்கள் தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பலீலா நமோ நம தேவ குஞ்சரி பாகா நமோ நம அருள் தாரா நாத விந்து கலாதி என துவங்கும் திரு ஆவினன் குடி திருப்புகள் நாத விந்து கலாதே நமோ நம நாதம் விந்து எனப்படும் கலைகளுக்கு மூலப்பொருளே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் வேத மந்திரஸ்வரூபா நமோ நம வேதங்கள் மந்திரங்கள் இவைகளின் வடிவாய் வழங்குபவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் சுவாமி நமோ நம ஞான பண்டித சுவாமியே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம பல கோடிக்கணக்கான திருநாமங்களை உடைய சேவபிரானின் மைந்தனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் போக அந்தரி பாலா நமோ நம உயிர்களுக்கு போகத்தை ஊட்டும் பராகாச வடிவியாம் தேவி பார்வதியின் பாலகனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் நாகபந்த மயூரா நமோ நம பாம்பை காலில் அடக்கிக் கட்டியுள்ள மயில்வாகனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் பரசூரர் சேததண்ட தண்ட வினோதா நமோ நம அந்நியராம் சூராதிகளை சேதித்து அழித்து தண்டித்த திருவிளையாடலை புரிந்தவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் கீத கிண்கிணி பாதா நமோ நம இசி ஒலி காட்டும் கிண்கிணி அணிந்த திரு பாதங்களை உடையவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் தீர சம்பிரம வீரா நமோ நம ஆன்மை நிறைந்த வீரனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் கிரிராஜ மலைகளுக்கு வேந்தனே தீப ஜோதி நமோ நம திருவிளக்குகள் காட்டும் மங்களகரமான ஜோதியே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் தூய அம்பல லீலா நமோ நம பரிசுத்தமான பரவெளியில் விளையாடுபவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் தேவ குஞ்சரி நமோ நம அருள்தாராய் தேவயானையை பக்கத்தில் கொண்டவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் உனது திருவருளை தந்தருளுக ஈதலும் பல கோலால பூசையும் ஓதலும் குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத இறப்போர்க்கு ஈதல் கொடுத்தல் பலவித விசேஷ பூஜைகள் நூல்களை ஓதல் நல்ல குணம் ஆச்சாரம் நீதி கருணை குருவின் அழகிய பாத சேவை ஆகிய இவைகளை மறவாத ஏழுதலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டலமீதே மனோகர ராஜகம்பீர நாயக வயலூரா சோழமண்டலத்தில் உள்ளதும் ஏழு பூமியில் உள்ளோரும் புகழ்கின்ற காவிரி நதியால் செழிப்புற்று வளம் பெருகும் மண்டலத்தில் உள்ளதுமான மனதுக்கு இன்பகரமான ராஜகம்பீரம் என்னும் நாட்டுப்பகுதி ஆண்டருளும் நாயகனே வயலூர் அண்ணலே ஆதரம் பயில் ஆரோரர் தோழமை சேர்தல் கொண்டு அவரோடே முன்னாளினில் ஆடல் வெம் வெம்பரிமீதேறி மா கையிலையில் ஏகி தம்மாட்டு அன்பு வைத்த திருவாரூரர் என்னும் சுந்தரமூர்த்தி பெருமானது நட்பை கூடினவராய் அவருடன் முன்பு ஒரு நாள் ஆடலில் வல்ல விரும்பத்தக்க குதிரை மேதேரி மகா கையிலைக்கு போய் ஆதி அந்த உலா ஆசு பாடிய சேரர் கொங்கு வைகாவூர் நாடதில் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே அங்கே ஆதி உலா என்னும் அழகிய கைலாய ஞான உலாவை ஆசுகவியாக பாடின சேரர் பெருமானாம் சேரமான் பெருமாளுக்கு உரித்தான கொங்கு மண்டலத்து வைகாவூர் என்னும் நாட்டுப் பகுதியில் இருக்கும் திரு ஆவினன்குடி என்னும் தலத்திலே வாழ்வு கொண்டிருக்கும் தேவர்கள் பெருமாளே திருவருளை ஆயிரத்து நூற்று முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தவரும் தேவாரம் பாடினவருமான ஸ்ரீ சுந்தரமூர்த்தி பெருமானுக்கு மிக உகந்த நண்பர் சேரமான் பெருமான் என்னும் சேர அரசர் குடிகள் கழறுவன சொல்வனையெல்லாம் தாம் இருந்த இடத்தே தமக்கு தெரியும்படியான வரத்தை இவர் பெற்றிருந்ததால் இவருக்கு கழற்றறிவார் நாயனார் என்றும் பெயர் இறைவன் அனுப்பின வெள்ளை யானையின் மீது சுந்தரர் கைலைக்கு சென்றபொழுது தமது நண்பராம் சேரனை அவர் நினைத்தார் இதை அறிந்த சேரமான் உடனே ஒரு குதிரையின் மீதேறி சுந்தரர் ஏறிச் செல்லும் யானையை வலம் செய்து சுந்தரருக்கு முன்னே கயிலை அடைந்தார் இறைவன் ஆணையின்றி சென்றதால் சேரமான் கைலி வாயிலில் தடைப்பட்டு நிற்க வேண்டி வந்தது அங்கனம் தடைப்பட்டு நின்ற காலத்தை வீணாக்காது திருக்கயிலாய உலா என்னும் ஒரு பிரபந்தத்தை ஆசுகவியாக பாடி சுந்தரர் வந்தபின் அவர் உதவியால் இறைவனுடைய சந்நிதியை அடைந்து அங்கே அந்த உலாவை அரங்கேற்றினார் இதுவே காலத்தில் முந்தியதால் ஆதி உலா என்றும் கைலாயத்தில் பாடப்பட்டபடியாலும் வள்ளலின் உலாவை கூறினபடியாலும் கைலாய ஞான உலாவை கூறினபடியாலும் கைலாய ஞான உலா என்றும் இவ்வுலா பெயர் பெறுகிறது வைகாவூர் என்பது ஆவினன் குடிநாடு கொங்கு நாட்டு எல்லைக்கு உட்பட்டது கொங்கு மண்டல சதகம் கூறுகிறது தினமும் ஒரு திருப்புகள் என்ற தொகுப்பினை ஆரம்பிக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் வணக்கம் முருக நடிகார்கள் విటి వేర్ బూరన కరోగరా వలిమనాల కరోగరా కచిం బేశమనాల